ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, தற்காலிக முதுகலை பட்டதாரி ஆசிரியர் பணியிடங்கள், பட்டதாரி ஆசிரியர் பணியிடங்கள், இடைநிலை ஆசிரியர் பணியிடங்களுக்கான தகவலை தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா 3 மாவட்டத்துக்கான நியூஸை பார்க்க போகிறோம். திருவண்ணாமலை, திருப்பூர், திருச்சிராப்பள்ளி. திருச்சிராப்பள்ளி பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அதில் இல்லாத சில கூடுதலான தகவலை இந்த வீடியோவில் கொடுத்துருக்கோம். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி சில மாவட்டங்களுக்கான நியூஸ் வந்து இதுக்கு முன்னாடி வீடியோஸில் கொடுத்துருக்கோம். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ப்ளேலிஸ்ட்டில் பாருங்கள். அதில் ஒவ்வொரு மாவட்டத்துக்குமான நியூஸுமே வந்திருக்கும். நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு தேவைப்படுறதா இருந்தால் யூஸ் பண்ணிக்கங்க. இதில் மொத்தம் பணியிடங்கள் பார்த்தீங்கன்னா காலி பணியிடம் 66 வருது 3 மாவட்டத்தையும் கவுண்ட் பண்ணதில். லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் ஒவ்வொரு டேட்டு வருது. ஸோ 3 டேட்டுமே கொடுத்துருக்கேன். உங்கள் மாவட்டத்துக்கான டேட்டை வந்து நீங்கள் வந்து வீடியோவில் பார்த்துங்க. வீடியோ லைக் பண்ணிங்க, எதுவும் டவுட்ஸ்னால் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டத்துக்கான நியூஸை பார்த்துருவோம். ஆதிதிராவிடர் பள்ளிகளில் ஆசிரியர் பணி விண்ணப்பிக்க அழைப்பு அப்படின்னு சொல்லிட்டு நியூஸ் வந்திருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா திருப்பூர் ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் பள்ளிகளில் காலியாக உள்ள 5 பணியிடங்களுக்கு தொகுப்பூதிய அடிப்படையில் ஆசிரியர்கள் நியமிக்கப்படுகின்றனர். திருப்பூர் மாவட்டத்தில் ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறையின் கீழ் செயல்படும் தொடக்கப்பள்ளி, நடுநிலைப்பள்ளி, உயர்நிலைப் பள்ளிகளில் காலி பணியிடங்களுக்கு தற்காலிக ஆசிரியர் நியமனம் செய்யப்படுகின்றனர். அம்மாப்பட்டி ஆதிதிராவிடர் நல உயர்நிலைப் பள்ளியில் ஒரு அறிவியல் பட்டதாரி ஆசிரியர், கண்டியன் கோவில் நடுநிலைப் பள்ளியில் ஒரு இடைநிலை ஆசிரியர், குளத்தூர் தொடக்கப்பள்ளியில் 3 இடைநிலை ஆசிரியர்கள் என மொத்தம் பார்த்திங்கன்னா 5 பணியிடங்கள் வந்து காலியாக இருக்குது அப்படின்னு சொல்லி கொடுத்துருவாங்க. அப்பணியிடங்களுக்கு மாதம் ரூபாய் 12,000 தொகுப்பூதியத்தில் இடைநிலை ஆசிரியருக்கு 12,000மும் 15,000 பார்த்திங்கன்னா பட்டதாரி ஆசிரியருக்கு தொகுப்பூதியமாக கொடுக்குறாங்க. பள்ளி மேலாண்மை குழு மூலம் நியமனம் செய்யப்படும் இந்த ஆசிரியர் பணியிடம் தற்காலிகமானது. ஆசிரியர் தேர்வு வாரியம் மூலமாகவோ அல்லது பதவி உயர்வு மூலமாக நிரந்தர பட்டதாரி ஆசிரியர், இடைநிலை பட்டதாரி ஆசிரியர் நியமனம் செய்யும் வரையில் பணியில் நீடிக்கலாம். ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் பள்ளி அருகாமை பகுதியைச் சேர்ந்தவர் ஆசிரியர்களுக்கு முன்னுரிமை அளிக்கப்படும். இடைநிலை ஆசிரியர் வரையறுக்கப்பட்ட கல்வி தகுதிகளுடன் ஆசிரியர் தகுதி தேர்வு தாள் 1இல் தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். பட்டதாரி ஆசிரியர்கள் தகுதி தேர்வு தாள் 2இல் தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். விண்ணப்பங்களை பூர்த்தி செய்து உரிய சான்றுகளுடன் மாவட்ட ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் நல அலுவலர் திருப்பூர் என்கிற முகவரிக்கு வரும் 8ஆம் தேதி மாலை 5 மணிக்குள் சமர்ப்பிக்க வேண்டும் என மாவட்ட நிர்வாகம் தெரிவித்துள்ளது. ஸோ இதுக்கு லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா 8ஆம் தேதி கொடுத்துருக்காங்க இந்த மந்த்து. ஆதிதிராவிடர் நலத்துறை பள்ளிகளில் 46 ஆசிரியர் பணியிடங்கள் நாளை மாலைக்குள் விண்ணப்பிக்கலாம். இது பார்த்திங்கன்னா திருவண்ணாமலை மாவட்டத்துக்கான நியூஸு. திருவண்ணாமலை மாவட்ட ஆதிதிராவிடர் நலத்துறை பள்ளிகளில் காலியாக உள்ள 35 இடைநிலை பட்டதாரி ஆசிரியர்கள் பார்த்திங்கன்னா 11 போஸ்டிங்ஸ் கொடுத்துருக்காங்க. சனிக்கிழமை மாலை ஜூலை 6 டேட்டுக்குள்ளே வந்து விண்ணப்பிக்கலாம் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க.
திருவண்ணாமலை மாவட்ட ஆதிதிராவிடர் நலத்துறையின் கீழ் இயங்கி வரும் தொடக்க நடுநிலை உயர்நிலைப் பள்ளிகளில் 35 இடைநிலை ஆசிரியர் பணியிடங்களும் 11 பட்டதாரி ஆசிரியர் பணியிடங்களும் காலியாக உள்ளன. மொத்தமாக பார்த்தீங்கன்னா 46 போஸ்டிங்ஸு. இதுக்கான லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை, அதாவது 6ஆம் தேதி லாஸ்ட் டேட்டு. காலி பணியிடங்கள் குறித்த விவரம் திருவண்ணாமலை மாவட்ட ஆதிதிராவிடர் நல அலுவலக அறிவிப்பு பலகையில் ஒட்டப்பட்டுள்ளது. இந்த பணியிடங்கள் பள்ளி மேலாண்மை குழு வாயிலாக முற்றிலும் தொகுப்பூதிய அடிப்படையில் தற்காலிகமாக நிபந்தனை அடிப்படையில் நிரப்பப்படும். ஆசிரியர் தகுதி தேர்வு தாள் 1, தாள் 2 ஆகியவற்றில் தேர்ச்சி பெற்றவர்கள் மட்டும் இந்த பணியிடங்களுக்கு விண்ணப்பிக்கலாம். தேர்வு செய்யப்படும் இடைநிலை ஆசிரியருக்கு ரூபாய் 12,000 மாத தொகுப்பூதியமாகவும் பட்டதாரி ஆசிரியருக்கு ரூபாய் 15,000 மாத தொகுப்பூதியமாகவும் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இடைநிலை ஆசிரியர் பட்டதாரி ஆசிரியருக்கான பணியிடம் இப்போதைய நடைமுறையில் உள்ள அரசு விதிகளில் உள்ளவாறு பின்பற்றப்படும். இந்த பணியிடங்களுக்கு விண்ணப்பிக்க விரும்புவோர் எழுத்து மூலமான விண்ணப்பத்தை உரிய சான்று ஆவணங்களுடன் நேரிலோ அல்லது அஞ்சல் மூலமாகவோ திருவண்ணாமலை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் உள்ள மாவட்ட ஆதிதிராவிடர் நல அலுவலகத்தில் ஜூலை 6ஆம் தேதி மாலை 5:45 மணிக்குள் வந்து சேருமாறு அனுப்ப வேண்டும் என்று மாவட்ட ஆட்சித்தலைவர் வந்து தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இதுக்கான லாஸ்ட் டேட் திருவண்ணாமலை மாவட்டத்துக்கு பார்த்தீங்கன்னா போஸ்டிங்ஸ் 46 போஸ்டிங்ஸ் கொடுத்துருக்காங்க. இதுக்கான லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா ஜூலை 6ஆம் தேதி, அதாவது சனிக்கிழமை கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்குள்ளே வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கணும். எந்தெந்த இடத்துல என்னென்ன போஸ்டிங்ஸ் இருக்குது அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா உங்களோட டிஸ்ட்ரிக்ஸு அந்த AWD ஆஃபீஸில் ஒட்டியிருப்பாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் அங்கே தான் போய் நேரில் பார்த்துக்கணும். இதுக்கான டீட்டெயில் வந்து அவங்க கொடுக்கல. பழங்குடியினர் நலப்பள்ளியில் தொகுப்பூதிய ஆசிரியர் பணி விண்ணப்பிக்க அழைப்பு. அதாவது பார்த்திங்கன்னா இது திருச்சி மாவட்டத்துக்கான நியூஸ். ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா திருச்சி மாவட்டத்துக்கு முதுகலை பட்டதாரி ஆசிரியர் பணியிடத்திற்கான டீட்டெயில் வந்து கொடுத்துருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கூடுதலான தகவல் இருக்குது. அதனால் இந்த வீடியோ தனியாகவே ஆட் பண்ணியிருக்கோம். திருச்சி ஜூலை 4. திருச்சி மாவட்டத்தில் பழங்குடியினர் நலப்பள்ளிகளில் தொகுப்பூதிய அடிப்படையில் ஆசிரியர்கள் நியமிக்கப்பட உள்ளனர். திருச்சி மாவட்டத்தில் 2024-2025 கல்வியாண்டில் பழங்குடியினர் நலத்துறையின் கீழ் இயங்கும் பள்ளிகளில் காலியாக உள்ள முதுகலை பட்டதாரி ஆசிரியர், பட்டதாரி ஆசிரியர் மற்றும் இடைநிலை ஆசிரியர் பணியிடங்களை ஆசிரியர் தேர்வு வாரியம் அல்லது பதவி உயர்வு மூலம் நிரப்பிடும் வரை அல்லது இக்கல்வியாண்டில் இறுதி, அதாவது இதில் எதில் முன்னர் வருகிறதோ அதுவரை தகுதி பெற்ற பணிநாடுநர்களுக்கு பள்ளி மேலாண்மை குழு மூலமாக வந்து தேர்வு செய்ய முடிவு செய்யப்பட்டுள்ளதுன்னு சொல்லியிருக்காங்க. தொகுப்பூதிய அடிப்படையில் தமிழ்நாடு அரசு பணியாளர்கள் பணி நிபந்தனைகள் சட்டம் 2016 பிரிவு 19 படி முற்றிலும் தற்காலிகமாக நிரப்பிட அரசு அனுமதித்துள்ளது. தற்காலிக முதுகலை பட்டதாரி ஆசிரியர் பணியிடங்களுக்கு தொகுப்பூதியம் பார்த்திங்கன்னா 18,000-உம், பட்டதாரி ஆசிரியர் பணியிடங்களுக்கு தொகுப்பூதியம் 15,000-உம், இடைநிலை ஆசிரியருக்கு தொகுப்பூதியமாக மாதம் 12,000-உம் வழங்குறாங்க. முதுகலை பட்டதாரி ஆசிரியர் காலி பணியிடம் விவரம் விலங்கியல் ஒரு போஸ்டிங்ஸும், பட்டதாரி ஆசிரியர் காலி பணியிட விவரம் 7 போஸ்டிங்ஸ், அதாவது பிடிக்கு பார்த்தீங்கன்னா 7 போஸ்டிங்ஸ் கொடுத்துருக்காங்க. PGTRBக்கு பிஜிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு போஸ்டிங்ஸ் கொடுத்துருக்காங்க. அதில் பட்டதாரி ஆசிரியர்கள் பார்த்தீங்கன்னா தமிழ் 1, கணிதம் 2, அறிவியல் 1, சமூக அறிவியல் 3ன்னு சொல்லி போஸ்டிங்ஸை கொடுத்துருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இடைநிலை ஆசிரியர் காலி பணியிட விவரம் 15ஆக உள்ளது.
அப்போ பார்த்தீங்கன்னா விலங்கியலில் 1, தமிழ் பட்டதாரி ஆசிரியர்களில் பார்த்தீங்கன்னா ஒரு 7, மொத்தம் 8, இதில் ஒரு 15 பார்த்தீங்கன்னா 23 போஸ்டிங்ஸ் வருது. அப்போ நம்ம வந்து ஆல்ரெடி பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டில் 66 போஸ்டிங்ஸ் கொடுத்துருக்கோம். இப்போ வந்து போஸ்டிங்ஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகி கவுண்டிங்கில் வரும். ஸோ பார்த்துங்க, உங்கள் ஏரியாவில் என்ன போஸ்டிங்ஸ் இருக்கோ அதை அப்ளை பண்ணிக்கோங்க. பழங்குடியினர் இல்லாத பட்சத்தில் ஆதிதிராவிடர்களுக்கு, ஆதிதிராவிடர்கள் இல்லாத பட்சத்தில் இதர வகுப்பினருக்கும் முன்னுரிமை அளிக்கப்படும். இந்த பணியிடங்களுக்கு ஆசிரியர் தகுதி தேர்வில் கட்டாயம் தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். எழுத்து மூலமான விண்ணப்பத்தை நேரடியாகவோ அல்லது அஞ்சல் மூலமாக உரிய கல்வி தகுதி சான்றுகளுடன் திட்ட அலுவலர் பழங்குடியினர் நலம் வட்டாட்சியர் அலுவலகம் பின்புறம் துறையூர், அட்ரஸ் பார்த்திங்கன்னா திருச்சி 621 010 அல்லது திட்ட அலுவலர் பழங்குடியினர் நலம் பழைய மாவட்ட ஆட்சியர் வளாகம் திருச்சி, அல்லது மின்னஞ்சல் முகவரி பார்த்திங்கன்னா அதில் ஃபாண்ட்டு சரியாக செட் ஆகாமல் ஃபால்ட்டாக இருக்குது. ஸோ நீங்கள் வந்து இந்த ரெண்டு அட்ரஸையும் நேரில் பார்த்துக்கலாம். முதுகலை பட்டதாரி ஆசிரியர் பணியிடத்துக்கு விண்ணப்பிக்க ஜூலை 15 கடைசி நாளாகும். இதர இரு பணியிடங்களுக்கு ஜூலை 9க்குள் விண்ணப்பிக்க வேண்டும். அதாவது பார்த்திங்கன்னா பிஜிடிஆர்பிக்கு அப்ளை பண்ணுறதுக்கு, அதாவது பிஜி டீச்சர்ஸுக்கு பார்த்திங்கன்னா ஜூலை 15 கடைசியாக கொடுத்துருவாங்க. இதர பிடி அண்டு எஸ்ஜிடிக்கு பார்த்திங்கன்னா ஜூலை 9 லாஸ்ட் டேட்டாக கொடுத்துருவாங்க. குறிப்பிட்ட காலத்திற்கு பிறகு ஒப்படைக்கப்படும் விண்ணப்பங்கள் ஏற்கப்பட மாட்டாது என ஆட்சியர் தெரிவிச்சிருக்காங்க. ஸோ அந்த டேட்டுக்குள்ளே அப்ளிகேஷன் வந்து சப்மிட் பண்ணிடுங்க. இதை வந்து நீங்கள் நேரடியாகவோ அல்லது அஞ்சல் மூலமாக கொடுக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு தகுந்த மாதிரி ரெடி பண்ணிக்கோங்க. தொடர்ந்து அப்டேட்டுக்கு நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆன்லைன் செலக்ட் பண்ணுங்கள். அடுத்தடுத்த அப்டேட் வந்துட்டு இருக்கும். Thank you friends.